மெயினா இந்த கனவுகள்ல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிறீங்க, சிக்கிக்கிறீங்க. இல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கனவு வரும், இல்ல வந்து ஒரு பவர்ஃபுல்லான சில விஷயங்கள் வரும், யாரோ வந்து சொல்லி கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கும், ஏதோ நம்ம உணர்ற மாதிரி இருக்கும். இதுல ரெண்டு வகை இருக்கு. இப்படி நீங்க உண்மையாக உயர்ந்த ஆன்மான்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, உங்களுக்கு கனவுல கெட்டது வந்தாலும் சரி, நல்லது வந்தாலும் சரி, மெசேஜ் எது வந்தாலும் சரி, சரி அது நடக்கும்போது நடக்கட்டும், நம்ம வேலையில நம்ம சரியா இருப்போம்னு சொல்லி உங்க மைண்ட் ஸ்டெடியா இருக்கும். கனவுகளுக்கு முக்கியத்துவம் எப்போது நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றால், அது மூலியமாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் வருதுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க செயல்படணும். இன்னைக்கு வந்து நம்ம எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கனவுகளுக்கும் நம்ம செய்யக்கூடிய யோக சாதனைக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? யோக சாதனைனா நாம் செய்யக்கூடிய யோகம் அல்லது தவத்தை தான் யோக சாதகம் அல்லது யோக சாதனம் அல்லது யோக சாதனை அல்லது சாதனான்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரெண்டுத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? நான் பயிற்சி பண்றேன், எனக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கனவு வருது, அப்ப ஏதாவது நான் உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டேனா அப்படின்னு வந்து கேட்டா, இதுக்கு வெளிப்படையான பதிலை நாம் சொல்ல வேண்டும் என்றால், முதல்ல கனவுகளின் பின்னால் நாம் ஓடக்கூடாது. எல்லாம் மாயைன்னு சொல்லியாச்சு. உடலும் மாயை, யோகமும் மாயை, தவமும் மாயை. ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு புரியும், இறைவன் ஒன்றுதான் உண்மை என்பது தெரிய வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் யோகம் செய்யும் போது நிச்சயமாக பலவிதமான கனவுகள் என்பது வரும். ஒரு சில கட்டத்துல கனவே வராது, இல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கனவு வரும், இல்ல வந்து ஒரு பவர்ஃபுல்லான சில விஷயங்கள் வரும், யாரோ வந்து சொல்லி கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கும், ஏதோ நம்ம உணர்ற மாதிரி இருக்கும். இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு, நம்மளா ஓவரா விஷுவல் பண்ணி அது நம்ம கனவுல வர்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே சில ஹையர் டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய சோல்ஸ், ஸ்பிரிட்ஸ் அல்லது குருமார்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை எப்ப தொடர்பு கொள்வான்னு வந்து பாத்தீங்கன்னா தூக்கத்துல கனவுகள்ல தான் வந்து தொடர்பு கொள்வாங்க. ஏன் அப்படின்னா, நாம் வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த விழிப்பு நிலையில அவங்க கொடுக்கக்கூடிய மெசேஜை ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது, சுத்தமா கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு விழிப்புணர்வு தன்மை இல்லை, அந்த அளவுக்கு அவேர்னஸ் ஸ்டேட் நமக்கு கிடையாது. ஆனா அவங்க எப்ப கனெக்ட் பண்ணுவாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா, தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் இடைப்பட்ட நிலைன்னு ஒரு நிலை இருக்கு, ஆல்பா ஸ்டேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஆல்பா ஸ்டேட்ல இருக்கும்போது நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டா உறக்கத்துக்கு போகும்போது கொஞ்சோண்டு மனம் வேலை செய்யக்கூடிய அந்த தன்மை இருக்கும். டீப் ஸ்லீப் போயிட்டோம்னா கஷ்டம். கொஞ்சோண்டு மனம் வேலை செய்யக்கூடிய அந்த தன்மையில நம்மால் நிச்சயமாக சித்தர்களையும் சித்தர்களால் அல்லது ஹையர் ஸ்பிரிட்ஸால நம்மால் நிச்சயமாக தொடர்பு கொள்ள முடியும். அப்ப மெசேஜா வந்து சொல்லுவாங்க. இதுல என்னன்னா, ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா இந்த கனவுகள்ல நமக்கு வரும்போது ஏத்துக்கலாம். ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னு வந்து நடக்கும்போது நம்ம ஓவரா திங்க் பண்ணா கூட சில நேரத்துல கெட்ட கனவு வரும். இது எப்படி அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அவரை பத்தி நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா அவர் உங்க கனவுல வருவார். உடனே நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க அப்படின்னா, அவரோ அல்லது அவளோ எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, நம்ம வந்து ஏதோ அந்த மாதிரிதான் உண்மையாவே நடக்க போகுது போல, அவங்க ஏதோ நமக்கு ஏதோ பெரிய விஷயம் சொல்ல வராங்க போலன்னு நிச்சயமாக நினைக்க கூடாது. நம்ம வேலை என்ன? கனவுல அவங்கள வந்து உட்கார வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்றதை கேட்டு என்டர்டெயின் பண்றதா? அப்படி கிடையாது. நம்ம வாழ்க்கையில நம்ம உயர்ந்த கட்டத்துக்கு போகணும், நம்ம வந்து இறைநிலையை அடையணும், அதுலதான் நம்ம போக்கஸ்டா இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நம்ம பயிற்சியில அதிக கவனம் செலுத்தணும், கருணை உணர்வோடு இருக்கணும், நம்மளோட கேரக்டரை வந்து நல்ல பாதையில மாத்துறதுக்கு உண்டான வேலைகள்ல தான் நம்ம அதிகமாக கவனம் செலுத்த வேண்டுமே தவிர நீங்க வந்து மற்ற விஷயங்களை நினைத்து பார்க்க கூடாது, வருத்தப்படக்கூடாது. மெயினா இந்த கனவுகள்ல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிறீங்க, சிக்கிக்கிறீங்க. சில பல பயிற்சிகள் பண்ணும்போது சில பல விஷுவல்ஸ் தெரியும், சில பல காட்சிகள் தெரியும். அந்த மாதிரி தெரியும் போது நம்ம ரொம்ப பக்குவ நிலையோடு இருக்க வேண்டும். அது உண்மையாகவே இருந்தாலும் கூட சரி, அது நடக்கும்போது நடக்கட்டும், நம்ம வேலையில நம்ம தெளிவா இருப்போம்னு சொல்லி நீங்க இருந்தீங்கன்னா கெட்டது நடக்கக்கூடாது கூட நல்லதா மாறிடும். ஆனா உங்களுக்கு பிரச்சனை இப்ப என்னன்னு வந்து கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு குட்டியான ஒரு கெட்டது கனவா வந்துருச்சுன்னா கூட அந்த கனவு நடந்துருமோன்ற பயத்திலேயே அது சீக்கிரம் நடந்துருது. சோ இதில் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். கனவு என்பது பல நேரங்களில் மாயையாகவும் சில நேரங்களில் மட்டுமே தகவல்களாகவும் வருகிறது. ஆனால் சில நேரங்களில் வரக்கூடிய தகவல்கள் உண்மையாவே ஹையர் ரியாம்ல இருக்கக்கூடிய ஸ்பிரிட் உங்க கூட கனெக்ட் பண்ற அளவுக்கு நீங்க உயர்ந்த ஆன்மாவான்னு முதல்ல நீங்க பார்க்கணும். அப்படியே நீங்க உயர்ந்த ஆன்மாவா இருக்கும் பட்சத்திலும் கூட நீங்க எப்படி நீங்க உண்மையாவே உயர்ந்த ஆன்மான்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, உங்களுக்கு கனவுல கெட்டது வந்தாலும் சரி, நல்லது வந்தாலும் சரி, மெசேஜ் எது வந்தாலும் சரி, சரி அது நடக்கும்போது நடக்கட்டும், நம்ம வேலையில நம்ம சரியா இருப்போம்னு சொல்லி உங்க மைண்ட் ஸ்டெடியா இருக்கும், அலைபாயாது, ஸ்டெடியா இருக்கக்கூடிய அந்த தன்மையை பெற்றோம். எப்ப வந்து அலைபாயுதோ, பதட்டமாகுதோ, படபடப்பாகுதோ, பயப்படுறீங்களோ, அப்ப நீங்க இன்னும் அந்த தன்மையை அடையலைன்னு அர்த்தம். அப்போ கனவுகளுக்கு முக்கியத்துவம் எப்போது நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றால், அது மூலியமாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் வருதுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க செயல்படணும். அது மூலியமா ஏதோ ஒரு தப்பான விஷயம் வருது, இல்ல நம்மளுடைய நிலைகுலைய செய்யுது, நம்மளை வருத்தப்பட வைக்குது, கஷ்டப்படுத்துது அப்படின்னா பெரும்பாலான சூழ்நிலைகளில் அது மெசேஜும் கிடையாது, ஹையர் ஸ்பிரிட்ஸ் கொடுக்கக்கூடிய தகவல்களும் கிடையாது. நல்ல ஸ்பிரிட்ஸ் உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க உங்களுக்கு தவறான தகவல்களை கொடுக்க மாட்டார்கள், உங்களை சோகப்படுத்தக்கூடிய தகவல்களை கொடுக்க மாட்டார்கள். நீங்களா நினைக்கக்கூடிய மனப்பதிவுகள் அது வந்து ஒரு விஷுவலா மனமாக ஓடுகிறது. மனதினுடைய வெளிப்பாடுதான் கனவுகளும். 95% 96% மனதினுடைய வெளிப்பாடுகள் தான் கனவுகள். ரொம்ப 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 ரேர் கேஸ், ரேர் சினாரியோல தான் ஹையர் ஸ்பிரிட்ஸ் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க, நமக்கு வேணுங்கிற விஷயங்களை சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமா நடக்கக்கூடிய விஷயம். பட் எல்லாருக்கும் இப்படி நடப்பது கிடையாது. நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நல்லது உங்களுக்கு கனவுல வந்தாலும் சரி, கெட்டது உங்களுக்கு கனவுல வந்தாலும் சரி, அதை தூக்கி ஓரமா வச்சுட்டு உங்க வேலையை பாருங்க. தூங்கி எந்திரிச்சோடனே உங்களுக்கு என்ன பணி வந்து இறைவன் கொடுத்திருக்காரோ, உங்களுக்கு என்ன கடமை இருக்கோ, ஃபேமிலியில என்ன ரெஸ்பான்சிபிலிட்டியில இருக்கீங்களோ அதை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அது உங்களை அடுத்த கட்டம் அழைத்து செல்லும். கனவுகளை பற்றி கவலைப்படாதீர்கள், கனவுகளை பற்றி எதுவும் நினைக்காதீர்கள், கனவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். கனவுகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீர்கள் என்றால் உங்களது மன நிம்மதி என்பது போய்விடும்.
பல பேருக்கு உண்மையாவே ஹையர் ஸ்பிரிட்ஸ் கொடுத்த தகவல்கள் மூலியமா வந்த கனவே நடக்காம போயிருக்கு. இது என் லைஃப்லயே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து இருக்கு. ஏன்னா நமது சங்கல்ப சக்தி அதிகமாக இருக்கும்போது, கருணை உணர்வு அதிகமாக இருக்கும்போது, ஃபியூச்சர்ல விதிப்படி இதுதான் நடக்க போகுதுன்னு இருந்தா கூட அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோ இல்ல சித்தர் பெருமக்களோ அதில் தலையிட்டு அந்த கெட்டதையும் நல்லதாக மாற்றி விடுகிறார்கள். நம்ம அந்த தன்மைக்கு தான் போகணும். கனவுகளை நினைத்து நாம் பயந்து விடக்கூடாது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும்.